மற்றும் நாம் முக்கியமான கவனி இதுவரை பார்த்தவற்றில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஓலைச்சுவடியில் எழுதும்போது கை எடுக்காமல் எழுத வேண்டும் என்ற ஒரு கட்டாயம், மற்றும் எழுதுவதை சுலபமாக்குவதற்காக வரி வடிவங்கள் அவரவர்களே மாற்றிக்கொள்ள முடியும். இது இரண்டாவது கட்டம். இந்த இரண்டு கட்டத்தாலே எழுத்துக்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடும். ஒரு உதாரணத்துக்காக நா என்று இப்படி எழுதுவதற்கு பதிலாக ஓலையில் இப்படி எழுதுவார்கள். இவை ரா என்ற போன்று தெரியும், வேற மாதிரியெல்லாம் தெரியும். இவை எழுத்து சுலபத்திற்காக ஏற்பட்டவை. இதிலிருந்து பிறந்ததே அந்த நாலு எழுத்துக்களாகிய வட எழுத்துக்கள். உதாரணமாக இஷ் என்ற இப்போ நாம் காண்பது ஓலைச்சுவடிகளில் இல்ல, இப்போ நல்ல இப்படி எழுத வேண்டும் என்றால் ஓலைகளில் நா இப்படி போட்டு இப்படி போடுவார்கள். இவை நல்ல என்று தான் படிக்க வேண்டும். புள்ளி இருக்காது, புள்ளி நாம் தான் வைக்க வேண்டும். இது போன் இதுவரை நாம் கண்டவற்றில் எப்படி இந்த பழைய பண்டைய எழுத்திலிருந்து நாம் வந்த வரி வடிவத்திற்கான காரணமும் வரிகள் எப்படியெல்லாம் மாறின என்பதும் விளங்கும்.